ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி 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 ஓம். ஆதிசக்தி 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 ஓம். வந்திறங்கி காத்தருள்வாய் போற்றி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பராசக்தி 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 ஓம். ஆதிசக்தி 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 ஓம். வந்திறங்கி காத்தருள்வாய் போற்றி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பராசக்தி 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 ஓம். ஆதிசக்தி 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 ஓம். வந்திறங்கி காத்தருள்வாய் போற்றி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பராசக்தி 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 ஓம். ஆதிசக்தி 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 ஓம். வந்திறங்கி காத்தருள்வாய் போற்றி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பராசக்தி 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 ஓம். ஆதிசக்தி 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 ஓம். வந்திறங்கி காத்தருள்வாய் போற்றி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பராசக்தி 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 ஓம். ஆதிசக்தி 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 ஓம். வந்திறங்கி காத்தருள்வாய் போற்றி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பராசக்தி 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 ஓம். ஆதிசக்தி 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 ஓம். வந்திறங்கி காத்தருள்வாய் போற்றி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பராசக்தி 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 ஓம். ஆதிசக்தி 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 ஓம். வந்திறங்கி காத்தருள்வாய் போற்றி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பராசக்தி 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 ஓம். ஆதிசக்தி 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 ஓம். வந்திறங்கி காத்தருள்வாய் போற்றி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பராசக்தி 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 ஓம். ஆதிசக்தி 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 ஓம். வந்திறங்கி காத்தருள்வாய் போற்றி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பராசக்தி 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 ஓம். ஆதிசக்தி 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 ஓம். வந்திறங்கி காத்தருள்வாய் போற்றி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பராசக்தி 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 ஓம். ஆதிசக்தி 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 ஓம். வந்திறங்கி காத்தருள்வாய் போற்றி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பராசக்தி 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 ஓம். ஆதிசக்தி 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 ஓம். வந்திறங்கி காத்தருள்வாய் போற்றி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பராசக்தி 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 ஓம். ஆதிசக்தி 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 ஓம். வந்திறங்கி காத்தருள்வாய் போற்றி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பராசக்தி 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 ஓம். ஆதிசக்தி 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 ஓம். வந்திறங்கி காத்தருள்வாய் போற்றி ஓம்.